பேரன் பாட்டு பாடுறது பாரு. நீங்க போயிட்டு வாங்க வாத்தியாரே, இன்னும் முக்கால் மணி நேரத்துக்கு இங்கிட்டு வரக்கூடாது.
அதெல்லாம் இல்ல, நான் உட்காந்து உங்க முகத்தை பார்க்க
ஏற்கனவே வேன்ல ஆளை ஃபுல்லா பண்ணியாச்சு, வேன்ல இடம் இல்லை, பின்னாடி வயக்காட்டுக்குள்ள படுத்து கண்டு ஓடியாந்துருக்கேன்.
இல்ல, நான் இல்ல, நீங்க சண்டை விட காரணம் அப்படிதான்
சரி நான் பாத்துக்கிறேன். கோபத்தை கிளப்பிட்டாரு, நான் பாத்துக்கிறேன். என்ன என்ன சொன்னாரு?
காவாலியா தூக்குவாலியா இல்லாட்டி யாரையாச்சும் பிடிச்சி அந்த வாலியா
கக்கூசு வாலி. வரட்டு வரட்டு பாத்து.
எங்க காலைல ரூபா
கால் கழுவுவா.
என்ன வரட்டு வரட்டுங்கிறீங்களே தெரியுது.
வாங்க, யார் நீங்க?
என்ன பிள்ளைங்க
என்ன யாரு கேட்கிற? நீங்க யாருங்க முதல்ல?
நான் வந்து யாருன்னு கேக்குறீங்க?
ஆமாங்க,
எங்க அப்பனுக்கு எங்க ஆத்தாளுக்கும் பிள்ளை.
இப்ப தாண்டா சரியான கேள்வியா
எல்லாருமே அவரவர் அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிள்ளைதான்.
ஆமா
நீங்க என்ன புதுசா சொல்றீங்க?
ஆமா, யாருன்னு கேட்டீங்க, அதுதான் சொல்ல முடியும்.
அப்ப யாருன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க.
யாருன்னு சொன்னேன், இல்ல இப்ப தானே சொன்னேன்.
இது என்ன சொல்றது? முழுமையான விளக்கமா அது?
அப்புறம் யார் நீங்கன்னா என் பொண்டாட்டிக்கு புருஷங்க.
பொண்டாட்டிக்கு புருஷனா?
ஏன்னா அதுவும் சேர்த்துக்கிற மாட்டீங்க.
ஏயா பொண்டாட்டி தான் புருஷனா இருப்பாங்க, அப்புறம் யாருக்கா புருஷனா இருப்பாங்க?
ஐயப்பா,
ஆமா அதானே. முதல்ல யாரு அப்படின்னு ஒருத்தர் கேட்டீங்க, யாரு என்ன விஷயம் அப்படின்னு ஒருத்தர் கேட்டீங்க. நான் இருக்கேன் இல்லையா? நான் யாருன்னு ஒருத்தர் சொல்லட்டுமா? ஒண்ணு நீங்க சொல்லுங்க, இல்லாட்டி என்ன சொல்ல விடுங்க.
நீங்க சொல்றத சொன்னா நான் கேட்கறத கேட்பேன்ல.
நீங்க என்ன இதுவரை கேட்டிருக்கீங்க? நீங்க சொல்றோம் சொன்னா சொல்றோம் சொல்ல போற, அப்புறம் வேற என்ன?
அப்ப நீங்க என்னத்த சொல்ல போறீங்க? அப்ப நீங்க என்னத்த அப்படி உங்களுக்கு என்னத்த சொல்ல தெரியும்?
நீ யாருன்ற விஷயம் தானே கேட்டேன்.
நான் வந்து யாருன்னா அதே எங்க அப்பனுக்கு எங்க ஆத்தாளுக்கு பிள்ளைன்ட்டேன்.
இப்ப என்னை யாருன்னு யாரு பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். என்னையே பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம்.
சரி, பார்த்தா ஆளு பனை மரம் புடுங்குற ஆளு மாதிரி தெரியுது.
என்னைய பார்த்து சொல்லுவா அப்ப யாருன்னு. பணமரம் கொடுக்குறாளா?
ஆமா
பணமரம் கொடுக்குறாள் இப்படி இருப்பாங்களா?
ஆமா, இப்படித்தான் இருப்பாங்க.
நான் யாருன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு சன்னியாசி,
நான் ஒரு விசுவாசி,
நான் ஒரு தேவவாசி,
நான் ஒரு பூலோகவாசி, நான் ஒரு பித்தன்,
நான் ஒரு சித்தன். உலக கிளம்புடைய பேரணியா நானு.
நான் ஊரு கணக்கு பிள்ளை பேரன்.
நாங்கெல்லாம் 33 கோடி தேவர்கள்.
நாங்களும் 33 கோடி தேவர்கள் தான்.
அந்த உருவிச சராயிச உபதேசம் என்று சொல்லக்கூடிய வழியில வந்தவனியா நானு.
புளி ரசம், மிளகு ரசம், பருப்பு ரசம் இதெல்லாம் சாப்பிட்டு வந்தவங்க நாங்க.
7 லட்சம், 9 லட்சம், 8 லட்சம், 8 லட்சம், தாவரங்கள் 20 லட்சம், இப்படி எறும்பு முதல் 84 லட்சம் ஜீவராசிய வழியில வந்தவனியா நானு.
ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மாட்டுக்கறி, பன்னிக்கறி மாதிரி தின்று வந்தவங்க நாங்க.
ஏயா நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
நீங்க என்ன சொன்னீங்க?
நீ சொல்ற கணக்கு நான் சொல்ற கணக்கு வேற வேற.
என்ன கணக்கு?
நான் சொல்றது உலக உற்பத்தி கணக்கு.
நான் சொல்றது உலகத்தை உற்பத்தி பண்றது
அதுதான் சொல்றாங்க நாலு வகை யோனி.
நோனியா? இந்த நோனின்னு பேசுறதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கோங்க.
என்ன என்ன?
என்ன நோனின்னு உங்க வாட்டுக்கு பேசுறீங்க?
ஏய் நான் அப்படியா பேசுனேன்? நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற? ஒரு சாமியாரு அப்படி பேசுவனா?
அப்புறம் நோனி, அப்புறம் நோனின்றீங்க.
ஏய் நாலு வகை யோனி.
யோனி.
ஆமையா, நாலு வகை யோனினா சொன்ன அண்டச உருவிச சராயிச உபதேசம் அப்படி சொன்ன இல்லையா?
சரி, ஆமா
ஏன்னா பிறப்பது பிள்ளை கணக்கு, போடுவது குட்டி கணக்கு, பொறிப்பது குஞ்சு கணக்கு.
ஆமா, உண்மைதான். குஞ்சு கணக்கு.
இப்ப முட்டை விரிஞ்சா என்ன வரும்?
குஞ்சு வரும், குஞ்சு வரும்.
முட்டை விரிஞ்சா
பேண்ட் சிப்ப திறந்தாலும் குஞ்சுதே வரும்.
அப்ப நான் ஆட்டுக்குட்டியா வரும்?
ஏன்னா நான் எந்த இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், பறவை இனங்களை நீ எதை சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் அதை சொல்றேன், அது பறவை என்ன, இது விலங்கு என்ன?
அந்த வழியில பார்க்கின்ற பொழுது நான் யாருன்னு விஷயத்தை சொல்லணும்ல.
யாரு நீங்க? சொன்னா தானே தெரியும்.
அபிஷேக பிரியா சிவா, அழகார பிரியா விஷ்ணு.
திருநாண்ண எங்க அந்த மைக்கு அமர்த்தி இருக்கிறேன்.
என்ன ஏக்கியா
யாருன்னு கேட்டா யாரு, இன்னாருன்னா இன்னாரு, அன்னாருன்னா அண்ணான்னு சொல்லி முடிங்க.
அதான் சொல்றேன்.
சும்மா வந்து அரிசி வாங்க போனேன், ரேஷன் கடையை மூடிட்டு போயிட்டாங்க, மண்ணெண்ணெய் ஊத்தாம போயிட்டாங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி
இன்னாருன்னா இன்னாரு, அன்னாருன்னா அன்னாரு, சுருக்கமா சொல்லி முடிங்க.
சரி
ராமசாமினா ராமசாமி, கந்தசாமினா கந்தசாமி, முனியசாமினா முனியசாமி அப்படின்னு சொல்லி முடிச்சிடணும்.
சரிங்க சரிங்க சரி. இப்ப கேளுங்க.
யார் நீங்க?
இன்னாருனா இன்னாரு, அன்னாருனா அன்னாரு.
சரித்தேன், முரட்டு லூசா உள்ள இருக்கும் போல.
நீ தானே சொன்ன கேட்கறதுக்கு இன்னாருனா இன்னாரு, அன்னாருனா அன்னாருன்னு சொல்ல சொன்னீங்களே.
அப்படி சொல்லலைங்க. ராமசாமினா ராமசாமி, முனியசாமினா முனியசாமி, கந்தசாமினா கந்தசாமி, அப்படி சொல்ல சொன்னேன்.
சரி. ஓ, அப்படி சொல்றீங்களா? சரி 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 சரிங்க சரிங்க.
யார் நீங்க?
ராமசாமினா ராமசாமி, முனியசாமினா முனியசாமி, கந்தசாமினா கந்தசாமி.
நம்மளை காட்டிலும் பெரிய கிறுக்கா உள்ள இருக்கும் போல.
நீங்க ஏன் அப்படி சொல்லி சொன்னீங்க?
அத கேட்கல, உங்க பேரை கேட்டேன்.
சரிங்க, என்னுடைய பேரை தானே சொல்லி கேட்கறீங்க, அதை பேரத்தான் சொல்றேன், அதான் சொல்றேன்.
ஆமாங்க, ஆமா.
அபிஷேக பிரியா சிவா, அழகார பிரியா விஷ்ணு, சோசிய பிரியா சூர்யா.
இன்னமும் உங்களுக்கு புரியலையா?
என்ன?
திரும்ப அந்த அரிசி வாங்க போனேன், ஓட்டையா போச்சு சாக்கு, கொட்டி போச்சு பாதி.
ஏய், எனக்கு பெருமை இருக்கியா?
என்ன பெருமை?
பெருமையை சொல்றேன்.
சரி, உங்க பெருமையை சொல்றீங்க.
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணத்தை சொன்னேன், அதனாலதான் சொன்னேன்.
ஆமா,
ஏன்னா சோசிய பிரியா சூர்யா, நடன பிரியா ருத்ரா, கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தராமாள், போஜன பிரியா குண்டோதரா, போஜன பிரியா குண்டோதரா, உறக்க பிரியா கும்பகர்ணா, சத்திய பிரியா.
யாரு? அடேப்பா, போக ஓ போக. சரி, சத்தியப்பிரியாண்டா அந்த ஒத்தக்கடை சத்தியப்பிரியாவா?
ஏய், அது கிடையாதுயா. சத்திய பிரியானா ஹரிச்சந்திரா, மோதக பிரியா அப்படின்னா விநாயக பெருமான்.
ஹரிச்சந்திரா. சரி, இத்தனை பொம்பளை பேரை சொல்றீங்க, மதுரை லாட்சியில வேலை பார்த்தீங்களா?
ஏய், இது விட பொம்பளை பேர் கிடையாதுயா. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரியம். அந்த மாதிரி கலக பிரியா அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி,
என்னைய கலக பிரியன். ராய் என்றால் நாதம், ராய் என்றால் ராகம், தாய் என்றால் தாளம். நாதத்திற்கும் ராகத்திற்கும் தாளத்திற்கும் சொந்தக்காரன் நாரத மகாமுனிவனே நான் தானப்பா.
நாரதரு நீங்க தானா?
ஆமையா, நான் உண்மையிலே நான் தான், சத்தியமானதே, நிச்சயமாக நானே நாரதன்.
உண்மையிலேவா? சத்தியமாக நிச்சயமாக நீங்க நாரதர்.
உண்மையிலே ஐயா.
உண்மையிலே இன்னைக்கு தான் சாமி உங்களை உயிரோடவே பாக்குறேன்.
என்னையா?
இதுக்கு முன்னாடி ஓவியத்திலே வரைபடத்திலே பார்த்திருக்கேன்.
ஓ, பல ஓவியங்கள்ல பார்த்த நீ இன்னைக்கு உயிரோட பார்க்கிற.
ஆமாங்க, பரவாயில்ல, சந்தோஷம்.
சரிங்க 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 சரிங்க.
இங்க என்ன வேலையா வந்தீங்க?
கலகம் செய்ய வேண்டும்.
ஓ, அதே நினைச்சேன். வந்ததுமே 10 மணிக்கே நம்மளை சுத்திக்கிட்டே தெரிஞ்சாங்களே 4 பேர் என்னன்னு பார்த்தேன்.
அப்படியா?
நல்லா சரி, சந்தோஷமா இருக்கிற ஊர்ல சண்டை இழுத்து விடுறது தானே?
நீங்க நினைக்கிற கலகம் வேற, நான் செய்யற கலகம் வேற. அப்படி கிடையாதுங்க.
ஆ,
அதர்மம் தலைவி கொன்ற பொழுது தர்மத்தை நிலைநாட்ட என்பதற்காக ஆரம்பத்திலே கலகம், முடிவிலே நன்மை.
ஓ
முதியோரது சொல்லும் முதிர்ந்த நெல்லிக்கனியும் ஒண்ணு அப்படிம்பாங்க.
ஓ சொல்லுவாங்க.
ஏன்னா இந்த நெல்லிக்கனியை சாப்பிடுற பொழுது முதல்ல துவக்கும், பின்னாடி இனிக்கும்.
ஆமா, இனிக்கும்.
அதே மாதிரி ஒரு பெரியார் சொல்ற வார்த்தை அனுபவத்தை சொல்லுவாங்க, அதை நம்ம கேட்கணும்.
ஓ, ஆமா.
அதுக்காக ஆரம்பத்துல கலகம், முடிவிலே நன்மை. உங்க கலகம் எப்படி இருக்கும்?
இப்ப நாங்க கல்லெடுத்து சண்டை ஓட்டோம்னா நாங்க கம்பெடுத்து சண்டை ஓடுவோம்.
நான் சொல்லாத கலகம் பண்ணுவேன், நான் அன்பால கலகம் பண்ணுவேன்,
கொஞ்சம் கோபம் கூடனா கத்தியை கூட எடுப்போம்.
நான் புத்தியால கலகம் பண்ணுவேன், என்னுடைய அறிவினால் கலகம் பண்ணுவேன்.
அதிக கோபமானா அருவாளை கூட எடுப்போம். எங்க கழகம் கூட காவல்துறையினர் போய் ஆளுக்கு நாலு அரவை தட்ட முடியும்.
என்னது அப்படி கிடையாது, முடிவா நன்மையாக முடியும். இது என்னுடைய கலகம்.
உங்க கழகம் நன்மையில முடியும்.
ஆமாங்க, ஆமையா ஆமையா.
பரவாயில்ல. இல்ல உங்க அப்பா யாரு?
அப்பா பிரம்மா.
அட நொக்கால் வலி பிரமமேனா?
டேய்,
இந்த பிரம தானே கடைசியில் பிரம மைந்தேன்.
என்ன பிரமைன்னா தெரிஞ்ச மாதிரி பேசுற?
பிரமன் தெரியாதா?
பிரமை ஆரியா உனக்கு எப்படியா தெரியும்? பிரமனை எப்படியா பார்க்க முடியும்?
நல்ல மனிதனுக்கு பிள்ளை பிறந்திருக்காரு, கேந்திராட்டு மண்டை மாதிரி.
என்ன சொல்ல வர்ற பணியே?
பிரமனுக்கு பிறந்த மைந்தானா?
ஆமையா பிரம்மா மகதாயா?
பிரம மைந்தானா?
ஆமா ஆமா.
அட சண்டாள தமைய, எவ்வளவு பெரிய வசதியான ஆளு, ஒரு சட்டை கிட்ட எடுத்து கொடுக்கலையா உங்க அப்பா?
என்னையா? ஏய், நீ யார போய் சொல்லியிருக்க? எந்த பிரமன்ற?
இப்படியா முட்டமா வரக்கண்டா?
அப்படி கிடையாது. நாரதன் என்பவன் எப்பொழுதும் நறுமணத்தோடு உடையவன், நறுமணம் உடையவன்.
உங்க அப்பா வசதியான ஆள் தானே, அப்புறம் ஏன் அப்படி தேடி?
ஆமையா? அப்படி இல்ல, நாரதன் என்றாலே நறுமணம் உடையவன்.
சரி
என்னைக்குமே மேனி வந்து அப்படி நறுமணத்தோட இருக்கும். அது மட்டுமல்ல, என்னைக்குமே நாரதன் கழுத்துல நடக்கிற மாலை என்றுமே வாடாத மாலை.
சரி. அது எப்படி வாடும்?
ஏன்?
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல 150 ரூபாய்க்கு வாங்கின பிளாஸ்டிக் மாலை எப்படி வாடும் நான் கேட்கிறேன். அது இப்ப இல்லைன்னா 8 வருஷம் ஆனாலும் வாடாம தான் இருக்கும். ஆமா.
ஆக இப்படியெல்லாம் நறுமணம் உடையவன் நாரத மகாமுனிவன். ஆமையா?
நீங்க?
ஆமா. இப்ப நீ பிரம்மா பிரம்மா தெரிஞ்ச மாதிரி பேசுறியே, எந்த பிரம்மனை நீ சொல்ற?
ஆமா, தெரியும் தெரியும். உங்க அப்பா தெரியும்.
எங்க அப்பா நீ பார்க்க முடியாதியா?
உங்க அப்பாவும் நானும் இப்படி ரொம்ப க்ளோஸ் ஆன ஆளுங்க.
இப்படின்னா எப்படி இல்லையா? நீ வேற ஆள சொல்றியா?
கேட்டு கூட பாருங்க போய்.
எப்படி எப்படி சொல்றீங்க?
முந்தா நாள்கிட்ட வந்தாரு திருச்சியில ஒயின் ஷாப்ல ஒரு கோட்டர் வாங்கி ஆளு கட்டிக்கிட்டு அடிக்கிறோம்.
எப்படி? டேய் டேய்
மிச்சர் பாக்கெட் இல்லாம குடிக்க மாட்டோம்டாப்ல.
டேய்,
நார்த்தங்கா ஊர் வாங்கி கொடுத்தா நக்கிக்கிட்டே ஊர் போயிட்டாப்ல. வேணும்னா போய் கேளுங்க.
ஐயா, நீ வேற யாரையும் சொல்லியிருக்கடா? எங்க அப்பா கிடையாது அது.
பிரமண்டேன்
பிரம்மன்றியா? எந்த என்னடா பிரம்மன்றி சொல்றியா? வேற எதையும் சொல்றியா?
அவர்தான் பெட்ரோல் பல்க் ஓனரு.
பிரம்மனா? டேய், எங்க அப்பா பிரம்ம என்ன விளையாடுறாரு தெரியுமா?
என்ன வேலை பார்க்குற?
படைப்பு.
படப்புண்டா வைக்க குளமா கள்ளக்குடியா?
படைப்பு கிடையாதுயா, படைப்பு. டை போடணும். டை போட்டிருக்கியா நீ?
தை நீங்க வயசானா போட்டுக்குங்க, நான் எதுக்கு போடணும்?
இல்லையா, டை போட்டாதான் படைப்புன்னு வரும்.
சரி,
சிருஷ்டிகர்த்தா.
திருச்சிக்கரா?
திருச்சிக்கார கிடையாதுயா, சிருஷ்டிகர்த்தா. சிருஷ்டி, திதி, சங்காரம் என்ற மூன்று முதன்மைக்கு முதன்மையான தொழில் சிருஷ்டி. படைக்கக்கூடியது எங்க அப்பா.
எல்லாத்தையும் படிக்கக்கூடியவர்.
உலகத்துல ஜீவராஜா படைக்கிறது எங்க அப்பா.
மண்ணை படைச்சது யாரு?
எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பான்னு.
விண்ணை படைச்சது, புல் பூண்டு புஞ்சு என்னைய படைச்சது, என்னைய படைச்சது, என்னைய படைச்சது உங்க அப்பாண்டா எங்க அப்பாங்க வெளிநாடு போயிட்டாரா?
அப்படி இல்ல, ஊரறிய உழைக்கிற உங்க அப்பன், ஒருத்தருக்குமே தெரியாம உழைக்கிறவன் தான் எங்க அப்பன்.
சரி, அப்ப ராத்திரி 1 மணிக்கு மேல வருவாப்புல போல.
அது கிடையாது. ஊத்த குழிகளை ஒண்ணு எடுத்து உதர புள்ளைகளை ஒன்றை சேர்த்து வாய்த்த உயர்நார் ஒண்ணும் ஆண்டம் வரையோட்டு குறைவாது என்ற ஆடாய் வாம்பு இருவர் மண் சேர்த்துல ஒருவர் ஒண்ணு ஈரை மாதமா வைத்த சூளை அருமையாக இருப்பினும் வந்த சூளை அரை காசுக்காகாது என்ற ஆடாய் பாம்பே. புரியுதா? புரியுதா?
சத்தியமா புரியல.
எதுவுமே புரியாது. உனக்கு புரியுற மாதிரி சொல்லட்டுமா?
நாங்க பூலகவாசி காட்டுவாசிங்க.
சரிங்க, உங்களை புரியுற மாதிரி சொல்றேன்.
ஆமாங்க.
உங்க அப்பா உங்க அம்மா நீ எப்படி என்ற விஷயத்தை நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
உங்க அம்மா வந்து ஒரு வய மாதிரி.
சரி.
வயல்னா என்ன?
நிலம்.
உழுகாத தரிசு நிலம்.
ஆமாங்க.
இதை சுத்தப்படுத்துறது யாரு தெரியுமா?
யாரு?
உங்க அப்பா. உனக்கு புரியுறக்கா சொல்றேன்.
சரிங்க.
ஆக சுத்தப்படுத்துற வயலை உழுவுறது யாரு தெரியுமா?
யாரு?
உங்க அப்பா.
சரி.
உழுத தண்ணி வச்சுறது யாரு தெரியுமா?
யாரு?
உங்க அப்பா.
சரி.
ஆனா உழுது தண்ணி மட்டும் வச்சா போதுமா? விதைய போடுறது வந்து எங்க அப்பா. புரியுதா?
அப்படியா? அப்ப ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து அடிச்சிருந்திருக்காங்க.
உன்னை சேர்த்து முண்டப்படுத்த உன் தாய் அண்டமாய் வயிற்றிலே 300 நாள் கழித்து உன்னை முண்டமாக ஒதுக்கி செய்து இந்த கண்டத்திலே நீ அனுபவிக்கின்ற வண்ணத்தாலே எங்க அப்பா எழுதுகிறார். அது படிதான் கோமனாண்டி ஆவதும் கோடீஸ்வரன் ஆகுவதும் எங்க அப்பன் எழுதக்கூடிய எழுத்துல இருக்கு.
ஓ, உங்க அப்பா எங்க இருந்து விதை விடுறாரு?
ஆமா, மேல இருந்து.
மேல இருந்து விதை விடுறாருன்னா உங்க அப்பாவுக்கு எந்த தண்டி இருக்கும்? மனசு.
அப்படி இல்ல. சூரியன் எங்க இருக்கு?
சூரியன் மேலதான் இருக்கு, கீழே இருக்கும்.
நம்ம எங்க இருக்கோம்? அதனுடைய வெப்பத்தை நம்ம தாங்க முடியுதா? அந்த மாதிரிதான்.
முடியல இல்ல? அங்க இருந்து போடுறாரு.
ஆமையா படைக்கிறது எங்கப்பா?
பரவாயில்ல. அப்ப எல்லாத்தையும் படிக்கக்கூடிய இந்த நாயை படிச்சது யாரு?
எங்கப்பா?
கழுதையை படிச்சது யாரு?
எங்கப்பா?
ஒட்டகத்தை படிச்சது யாரு?
எங்கப்பா?
ஒட்டகத்தையும் விடல, அதை எப்படி சேறு ஈறு போட்டுக்கிடுவாரா?
டேய், படைக்கிறது எங்க அப்பாவுடைய வேலை.
அப்ப நாயை படிச்ச உங்க அப்பா தானா?
எங்கப்பா?
மாற்றம் இல்ல.
என்ன மாற்றம்?
நாயை படிச்ச உங்க அப்பா தான், உண்மைதானே?
எங்கப்பா? உண்மைதான்.
இந்த நாய் ஏன் கார்த்திகை மார்கழியில ஒத்த நாய் 10 நாயை இழுத்துக்கிட்டே தெரியுது?
ஏன்னா நாட்டுல எம்புட்டு விஷயம் இருக்கு, அதையெல்லாம் விட்டுவிட்டு நாய் கதையை கேட்டு கிடக்க
எனக்கு சந்தேகம் இருக்கிறத நான் கேட்க முடியும்.
காரணம் இருக்கு. மகாபாரதத்திலே நடந்த கதை. ஆமையா. ஏன்னா 5 பேத்துக்கு பொண்டாட்டி யாருன்னா பாஞ்சாலி.
சரி.
என்னைக்குமே வீட்டுல பொம்பளை ஆள் வந்து அண்ணன் தம்பி நல்லா ஒற்றுமையா இருப்பான்.
ஓ, யாரு?
ஆனா அவனை அடிச்சுக்கிற வைக்கிறது யாரு தெரியுமா? பொம்பளை ஆளுதான்.
ஆமா.
ஆமா, அந்த மாதிரி 5 பேத்துக்கு பொண்டாட்டினா அண்ணன் தம்பி எப்படி ஒற்றுமையா இருப்பான்?
எப்படி?
அதனாலதான் நான் போய் சொன்னேன், இங்க வாங்கடா, நீங்க 5 பேத்துக்கு உங்களுக்கு பொண்டாட்டி பாஞ்சாலி இருந்தாலும் உங்களுக்குள்ள எது மன வேறுபாடு வந்துடக்கூடாது, சண்டை சத்தம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போய் இங்க வாயா ஒரு பேச்சை பேசிக்கங்க அப்படின்னு ஒரு பேச்சு நிபந்தனை.
ஓ,
என்ன பேச்சுன்னா, ஒருவன் மனைவியோடு தனி அறையில் இருக்கிற பொழுது இன்னொருத்தன் போகக்கூடாது.
சரி.
அப்படி போகாம இருக்கணும்னா அடையாளத்துக்கு வெளியில ஏதாவது வச்சிடணும்.
ஓ, சரி.
ஆக அப்படி மீறி உள்ள போனா தண்டனை தரப்படும் அப்படின்னு அடையாளத்துக்காக என்ன வைக்கிறதா பேச்சு?
நிபந்தனை என்ன வைக்கிறது?
காலில் ஓடுவோம்ல பாதுகை செருப்பு, இதை அடையாளமா வச்சிடணும்.
செருப்பு.
இதை பார்த்தாச்சுன்னா அந்த அறைக்குள்ள போகக்கூடாது.
சரிங்க. சரி சரி.
இதுதான் நிபந்தனை, இதுதான் பேச்சு.
ஓ,
ஆனா பாருங்க, தருமனும் பாஞ்சாலியை தனி அறையில இருக்கிற பொழுது ஆக செருப்பு அடையாளம் வச்சுட்டாரு.
சரி.
அர்ஜுன வேகமா வர்றான். வந்தவே இந்த பாதுகை இல்ல. உடனே என்ன பண்ண உள்ள போயிட்டான். உள்ள போனோடனே ஆக அவங்க 2 பேரும் இருக்கிறத பார்த்த உடனே தருமன் சொல்றாரு, என்ன இப்படி மீறி வந்துட்டு நம்ம பேச்சு என்ன? அதெல்லாம் சரிதான், அடையாளத்துக்கு அங்க வைக்கணும்ல, அது எங்க காண வச்சடா வந்து பார்ப்போம் அப்படின்னு பார்க்கிற பொழுது வச்சதை காண.
ஆ
எங்கடா பார்த்தா ஆக ரெண்டு நாய் சேர்ந்து செருப்பை இழுத்து கிடக்கு, அடிச்சு இழுக்க பார்த்தேன் தருமன்.
ஆ சரி போக.
ஆக அண்ணனும் மனைவியை இருக்கிற பொழுது ஒரு தம்பியை எப்படி பார்க்க வைத்தாயோ, நீ இல்லறத்திலே கூடுகின்ற பொழுது ஒருவன் அல்ல இந்த ஊரே பார்க்க வேண்டும் அப்படின்னு சாபத்தை கொடுத்தவன் மகாபாரதத்திலே தருமன் நாய்க்கு.
ஆ
நீ கேட்ட விஷயத்தான விளக்கம்.
ஓ பரவாயில்ல. அப்ப அவங்க முன்னோர்களை.
ஆமையா, எதுவுமே விஷயம் இல்லாம இருக்காது.
ஓ சரி சரி பரவாயில்ல.
ஆமா.
உங்க அப்பா வந்து அப்ப எல்லாத்தையும் படிக்கிறார்.
படைக்கிறது கலைவாணி.
உங்க அம்மா யாரு? களவாணி மைந்தானா?
களவாணி மைய, நீ பெரிய கோடீஸ்வரி மைய.
ஆ
ஆமா, களவாணி கிடையாது, கலைவாணி.
ஆ
சொல்லின் அதிபதி. வெள்ளை உழவரத்து வெள்ளை பணிபூண்டு வெண்டாமரையில் வீட்டுக்கு பெரியவர்கள் தாயாவோட சரஸ்வதி. வெள்ளை தாமரையில் இருப்பாங்கல்ல அவங்க.
ஆமா. சரி நான் கேட்கிறேன், ஏன் உங்க அம்மாக்கு சேர் கீறு எங்கிட்ட தலப்பழக கூட கிடைக்கலையா?
என்ன
ஏன் போய் அங்க போய் தாமரையில போய் குண்டிய வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க?
என்ன வெண்டட்டு பொண்டட்டு செந்தட்டுன்னு வாங்க.
ஆமாங்க.
ஆக மூன்று மகளுக்கும் தாமரை, ஒருத்தருக்கு வெள்ளை ஒருத்தருக்கு சிவப்பு, இந்த மாதிரி இருக்கு இல்லையா?
ஆ
ஆக எங்க அம்மாவுக்கு வெள்ளை தாமரை.
வெள்ளை தாமரை உங்க அம்மா தான்.
ஆமா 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 ஆமையா.
உங்க அம்மா என்ன வேலை பார்க்குது?
அதே கல்வி உயிரெழுத்து 12 உயிரெழுத்து 18 உயிரெழுத்து 2 16 ஆயுத எழுத்து 1 என்று சொல்லக்கூடிய 247 தமிழுக்கு சொந்தக்காரி. கிருவியாளரை பேச முடியும், பாட முடியும், அனைவரது நாவிலும். ஏன் உன் வாயில இருக்கிறது கூட எங்க ஆத்தாத
இது நான் கேட்கிறேன், திருச்சிலுக்கு அக்குசாண்டி கேட்கிறேன், வாயில இருக்கு.
அப்படி இல்ல, சொல்லாத அமர்கின்றார்.
ஆ சொல்லாலு.
சொல்லாத
கல்விக்கு கல்விக்கு உங்க அம்மா எந்த பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்குறாங்க?
கல்விக்கு அதிபதி எங்க அம்மா தான். அப்படி இல்லையா?
ஆ
கல்வியை கத்துக்கிறோம்னா எங்க அம்மாவுடைய அனுக்கிரகம் வேணும், அப்படிதான் கத்துக்கிற முடியும்.
சரி அப்படியா?
ஆமையா.
அப்ப வந்து பேசுறதுக்கு
பேச பாட எல்லாமே எங்க அம்மாவுடைய தன்மை இருந்தாதான் பேச முடியும்.
உங்க அம்மா தான் எல்லாரும் பேச காரணம்.
ஆமா ஆமா ஆமா, எல்லாருமே.
சரித்தேன். இந்த தவளை காவாயால கிடம்புல அது போல இருக்குது.
ஏன் என்னவா என்னையா காரணமே எங்க அம்மா தான்.
எல்லாரும் பேசுற காரணம் உங்க அம்மா. ஒரு சில ஊர்கள்ல, ஒரு சில வீட்டுல, ஒரு சில நபர்கள் வாய் பேச முடியாத ஊமைய பிறந்துறாங்களே, அப்ப என்ன உங்க அம்மா மருத்துவமனையில இருந்தாங்களா?
சரி, வினை விதைத்தவன் திணை விதைத்தவன்.
வினய இருப்பான், திணைய இருப்பான்.
முதல்ல மனுஷன் வந்து எண்ணம் போல வாழ்க்கை.
சரி
நம்ம எண்ணம் நல்லா இருந்துச்சுன்னா நல்ல வாழ்க்கை அமையும்.
போக.
ஆமையா. ஏன்னா நம்ம பேசுற வார்த்தை கூட நல்ல வார்த்தையா இருக்கணும். ஏன் தெரியுமா?
ஆ ஆ ஆ
மேல இருந்து ஆவாசவாணி நம்ம பேசுறத அப்படியே நடக்கட்டும், அப்படியே நடக்கட்டும், அப்படியே நடக்கட்டும் வாங்கலாம். நல்ல வார்த்தை பேசணும்னா நல்லதே நடக்கும்.
சரி.
அதனால வினை விதைத்தவன் வினை இருப்பான். ஒரு பிறவியிலே செய்த வினை இப்பிறவியிலே அனுபவிச்சுதான் ஆகணும். யார எப்படி கட்டுப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு எங்க அம்மாவுக்கு தெரியும். இவனை விட்டா அதிகமா பேசுவேன் அப்படின்ற காலத்தை நாவை அடக்கி வைப்பது, கட்டுப்படுத்தி வைப்பது.
ஓ முன்னோர்கள் செய்த ஊழ்வினை பயன்.
வினை வினை பயன். ஆமா ஆமா.
சரி பரவாயில்ல. உங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரிங்க.
வேற எதுவும்?
என்ன விவரத்தை கேட்டீங்கல்ல, இப்ப உங்க விவரத்தை நான் கேட்கலாமா?
ஆமாங்க கேளுங்க, சும்மா கேளுங்க.
நீங்க யாருங்க?
யாருன்னு கேக்குறீங்களா இல்ல பேரை கேக்குறீங்களா?
நீங்க யாருன்னு கேட்டேன்.
யாருன்னா நான் ஒரு ஆம்பளை ஆளுங்க.
சரிங்க. உங்க அப்பா யாருங்க?
எங்க அப்பா ஒரு ஆம்பளை ஆளுங்க.
ஆம்பளை ஆளா தாயா இருக்கும், அப்புறம் அது பொம்பளை ஆளாவா இருக்கும்.
ஆமா.
உங்க அப்பா யாரு என்னன்னு கேட்டேன்.
எங்க அம்மாவுக்கு புருஷங்க,
உங்க அம்மா யாரு?
எங்க அப்பாவுக்கு பொண்டாட்டி.
அவங்க ரெண்டு பேத்துக்கு நீங்க உறவு என்ன?
நான் மருமைய வேணும்.
டேய், உங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு நீ என்ன மருமையனா?
ஆமாங்க,
எப்படி மருமைன்ற? அப்பாவுக்கு அம்மாவுக்கு மருமை கிடையாதுயா.
நான் மருமைந்தேன்.
என்ன மருமைன்ற? எப்படி மருமைன்ற?
எங்க அண்ணன் ஒருத்தன் மூத்த ஆளு, நான் ரெண்டாவது மருமையன்.
ஓ
நான் பிறந்ததுனால மருமையன்.
ஓ, மறுபடியும் வருவதனால மருமைய.
ஆமாங்க.
பரவாயில்ல, நல்லா அறிவா பேசுறீங்களே, கலகலையா புரியுது.
ஆமா.
ஆனா இவ்வளவு அறிவா பேசுறீங்களே, நீங்க சோத்துக்கு என்ன பண்றீங்க?
சோத்துக்கு ஊர்ல 4 பேர்த்த புடிச்சு புத்திமதி கேட்டு நல்லபடியா பொழைச்சுக்கிட்டு இருக்கோம்.
டேய், சரிங்க, உங்க அப்பா பேரு?
அப்பா வேறு நம்பி மன்னங்க, நங்கை மோகினி.
அம்மா பேரு? உங்க பேரு?
என் பேரு வீரத்தேவங்க.
உங்க பேரை கேட்டேன்.
வீரத்தேவன்.
அதாயா உன் பேரை தான் கேட்டேன்.
வீரத்தேவன்.
டேய், உன் பேரை கேட்டா சொல்லி உன் பேரை நீயா?
எங்க அப்பா எங்க அம்மாவும் வச்ச பேரு
டேய், உன் பேரை கேட்ட என்ன பேர் கேட்ட சொன்ன நீ?
அதே வீரத்தேவன் இல்ல.
வீரத்தவனா?
நான் தான்.
சும்மா சிரிப்பு காட்டக்கூடாது.
நிஜமா.
என்ன வீரத்தவன்ற? ஏயா, என்ன சம்பந்தம் இல்லாம இந்த உலகத்தை பேர் வைப்பீங்களா?
என்னங்க
ஏயா, என்னையா வீரத்தவன் இருக்க? குட்டியா இருப்பே அவனுக்கு பேர் பெரியசாமி. உன் பேர் என்ன?
வீரத்தேவன்?
சின்ன ஆளா இருப்பே அவனுக்கு பேர் பெரியசாமி. அதே மாதிரி பெரிய ஆளா இருப்பே அவனுக்கு பேர் சின்னசாமி. உன் பேர் என்ன?
வீரத்தேவன். கருப்பா இருப்பே அவன் பேர் வெள்ளச்சாமி. வெள்ளையர்ந்து செவத்தாளா இருப்பே அவன் பேர் கருப்புசாமி.
10 பைசா தர்மம் பண்ண மாட்டேன், அவனுக்கு பேர் தர்மராஜா. உன் பேர் என்ன?
ஒரு வரப்ப தாண்ட மாட்டேன், பேர் தாண்டவராயன்.
அந்த பொம்பளையா 100 ரூபா விலைக்கு தான் போகும், கோடீஸ்வரி பேர். உன் பேர் என்ன?
கண்ணே தெரியாது கண்ணாயிரம்.
கண்ணாயிரம். எப்பவுமே நோய்வாய்ப்பட்டே படுத்து கிடப்பே, அவனுக்கு பேர் ஆரோக்கிய ராஜா. உன் பேர் என்ன?
ஆமா. கட்டிங்காக திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்துக்கு தெரியும். பேர் என்ன பேரு?
என்ன பேரு?
கோடீஸ்வரன்.
பாத்தியா? ஆக எப்படியெல்லாம் பேரு சம்பந்தம் இல்லாம இருக்கு.
ஆமா.
ஆக உன்னுடைய பேரு
வீரத்தேவங்க.
என்ன? வீரத்தேவன். இப்ப நான் கேக்குறேன், இப்ப வீரத்தேவன்றீல, வீரத்தேவன்னா வீர செயல் ஏதாவது புரியணும்.
ஆமாங்க.
இப்ப நீ இந்த காட்டுல இருக்க, கரடி வந்தா என்ன பண்ணுவ?
ஆமா. காட்டுக்கு.
கரடி கரடி வருதுன்னு வை, என்ன செய்வ?
ஆமா. கம்பால விரட்டுவோமுங்க.
விரட்டிடுவியா?
ஆமா, விரட்டிடுவேன்.
ஆக கரடி வந்தா விரட்டிடுவ. அதே மாதிரி சிங்கம் வந்தா, புலி வந்தா,
அதையும் கம்ப காட்டினா விரட்டி ஓடி. புலி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, படக்குன்னு பக்கத்துல உள்ள புழு துணி, புழு கலர் துணியை சுத்தி அதுல தீய பொருத்தி புலிக்கு நேரம் காட்டுவீங்க.
டேய், துணிய சுத்தி தீய பொருதி எப்படி காட்டுவ?
புலி தீ, புலி தீ, புலி தீ, புலி தீ, புலி புலி தீ அப்படின்னு காட்டி விரட்டி
ஓடு, ஓடு. ஆக சரி, ஆக இந்த ராஜா ஆக புலிய தீய காட்டி விரட்டுறதுனால.
எனக்கு வீரத்தேவன் பேர் வச்சுங்க.
சரி, இப்ப நான் வந்து எத்தனை இடங்களுக்கு போயிருக்கேன், எத்தனையோ இடத்துக்கு போய் எத்தனையோ நல்ல காரியம் பண்ணியிருக்கேன், நிறைய போயிருக்கேன்.
சரிங்க.
யாராவது போயிருக்கேன் தெரியுமா? ரம்மை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, ரதி, நளாயினி, காயத்ரி, சாவித்திரி. என்னையா?
இத்தனை ஒன்பது போனீங்களே, ஏய்ஸ்மை வரலையா?
டேய் டேய், நல்லது செய்யறதுக்காக போனியா?
கங்காட்ட ஒரு தடவை போனீங்க நம்மள.
ஏன்னா கங்கையை வந்து கூப்பிட்டு அழைத்தவன் யார் தெரியுமா?
யாரு?
பகீரதன். இந்த பூமிக்கு வர வேண்டும், ஆக பூமியினுடைய கங்கை ஓட வேண்டும் என்பதற்காக அதை தாங்கினவர் யாரு?
யாரு?
சிவபெருமான். பூமி தாங்காது என்பதற்காக கங்கையை தாங்கினவர் யாரு?
சரி
சிவபெருமான்.
சரி.
நதிகள்லாம் ஓடுறதுக்கு காரணம். ஆமா, அப்படி இருந்துட்டாலும் கூட இதெல்லாம் எதுக்காக நல்லது செய்யணும்னு போனேன்.
சரிங்க.
ஆக நல்லது பண்ணு. இப்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், உங்களுக்கு நல்லது பண்ணணும்.
சரி,
உங்களுக்கு ஒரு அழியாத பட்டம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கொடுங்க. நீங்க கொடுத்தா ஏத்துக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன்.
என்ன பட்டம் தெரியுமா? இந்த உலகத்துல என்னை சந்திச்சதுனால இனிமே எல்லாரும் ஒண்ணு அந்த மாதிரி சொல்லி கூப்பிடணும்.
என்ன பட்டம்? சரிங்க.
மதுரையை காத்தான் ஒரு வீரன்.
மதுரை வீரன். இதுல என்னங்க இருக்கு?
சரியா சொல்றீங்க?
ஆமா ஆமா.
ஆக மதுரை வீரன். பருத்தி வீரை காத்தான் ஒரு வீரன்.
பருத்தி வீரன்.
பருத்தி வீரன்.
ஆமா.
பருத்தி வீர காத்த மருத்த வீரே, மதுரை காத்த மதுரை வீரே.
ஆமா.
ஆக நீ புலியவே விரட்டுறதுனால புலியில இருந்து ஓன் பேரு புலி குத்துன வீரன் உனக்கு பட்டம்.
புளுத்தி வீரங்கிறீங்களா? புளிய குத்தி விரட்டின வீரன்.
ஆமா, நீ போகையில உன் முண்டாட்டி கூப்பிடணும். ஆமா, எல்லாரும் கூப்பிடுற பார்த்து உன் முண்டாட்டி பார்க்கணும், ஏடா அப்படி கூப்பிடுறாங்கன்னு.
புளுத்தி வீரன் தான்.
சரி இருக்கட்டும். உள்ள ஒரு சத்தம் கட்சி யாரு?
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க. இந்த டான்ஸுக்கார பிள்ளை அப்பதே சொன்னேன், நான் இந்த கப்பலை தண்ணி கொண்டு வந்திருக்கேன், கப்பை காணாம தேடிட்டு தர்றேன்.
நீ என்ன பண்ற? டேய், அவங்க ஒருவருக்கு இருவர் உள்ள இருக்கிறாங்க.
ஆமாங்க,
நீ என்ன பண்ற? வெளியில இருக்க.
நான் வெளியே இருக்கேன்.
அது உள்காவல், நீ வெளிக்காவல்.
நான் வெளிக்காவ சீம்பாலு
உள்ள இருக்கிற ஆண்பாளா பெண்பாளா? ஆனா பெண்ணான்னு கேட்டேன்.
பெண்ணு தாங்க.
பெண்தானே?
ஆமாங்க.
யாராரு?
ஒண்ணு என் தங்கச்சி, இன்னொன்னு நம்ம ஆளுங்க.
நம்ம எல்லாம் ரெண்டு பேத்துக்குமா?
ஏன் 6 மாசம் வேணும்னா கங்காவை லைன் பண்ண மாதிரி லைன் பண்ணிக்கோங்க.
ஏன் என்னடா பூதி பசியை சொல்லிக்கிட்டே இருக்க? ஆமா. ஆக அப்ப வந்து பள்ளி இன்னொன்னு புள்ளி அப்படிதானே?
கொல்லி.
இப்ப அவங்க எல்லாம் பார்க்கணும். ஆமா, நல்லது பண்ணணும்னு வந்திருக்கேன்.
சரிங்க.
சரிங்களா? அப்ப கூப்பிடுறீங்களா?
இல்ல என்ன பண்ண போறீங்க?
என்ன என்னையா எத்தனை பேருக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்கேன், அதே மாதிரி உன்னுடைய ஆளுக்கு நான் பண்ணணும்ல.
பார்த்து என்ன பண்ண போறீங்க? ஏற்கனவே 4 தடவை குளுக்கோஸ் போட்டீங்கன்னு சொன்னாங்களே.
என்ன பண்ண சொல்றேன்? நான் வந்ததே பெரிய விஷயம் இன்னைக்கு. ஆமா ஆமா ஆமா.
சரி சரி.
அதை விட ஒரு கொடுமை.
அது உங்களை பார்க்கணும்னா ஒரு 230 ரூபா செலவாகுங்க.
என்னடா அதிகமா சொல்ற? 230ன்னு.
ஆமாங்க, கணக்கு இருக்கு.
இல்ல இருக்கட்டும், நீ கேட்கறா சரி. இல்லையா என்ன பண்ண சொல்ற?
சரி, ஒரு 175 ரூபாய் கொடுங்க.
சுத்தமா இல்ல காசு.
ஒரு 145ஆவது.
ஏழை பைசாவே இல்லடா. ஏன்டா
கொக்கரை சர்வபூதியா இருக்கு, கட்டி கடிக்கிறதுக்கு ஒரு 100 ரூபாயாவது கொடுங்க.
எந்த இதுக்கும் பைசா கிடையாது. ஆமா ஆமா.
ஒரு கோல்டு பட்டர் பாக்கெட் வாங்க ஒரு 60 ரூபாயாவது.
ஏயா எப்படியா? இல்லையா சுத்தமா காசு. நீ கேட்கலாம் சரி.
செய்தி வீடி கட்டு வாங்குறதுக்கு 15 ரூபாயாவது.
என்னடா ரொம்ப குறைச்சிக்கிட்டே போற?
இதுக்குண்டாலும் வரவே. சரி, ஒத்த பீடி வாங்குறதுக்கு 1 ரூபாயாவது கொடுங்களேன்.
அதெல்லாம் கிடையாது. எதுவுமே ஒருத்தர் ரூபா கிடையாது, எதுவும் கிடையாது.
அப்ப ஓசிலே சோழி வாங்கலாம்னு நினைக்கிறீங்க.
ஏய் ஐயா அப்படித்தாயா?
சரிங்க, அப்ப நீங்க கூப்பிடுறீங்களா?
கண்டிப்பா.
கூப்பிடுங்க பாப்பா.
வாத்தா வாத்தா.
வாத்தா கொக்காயா?
மாப்பிள மாமா காயத்ரி
காயத்ரியே வாத்தா சப்பட்டா வாத்தா வாத்தா.
கரலாச்சு
மஞ்சத்தெரிச்சு.
பரவாயில்லையே.
ஓடியாச்சு.
உன்ன நினைச்சு நினைச்சு உருகி போனேன் மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போனா அழகா. அடி கோடி அருவி கொட்டுது அடிங்கம்மால,
அப்படி சொல்றியா?
ஒழுக்கத்தோட பேசிக்க என் தங்கச்சி தான்.
தினம் தேடி உசுர ஒட்டுது லட்சுமி நோத்தால.
எதற்கு என்னை அழைத்தாய்?
என்ன வந்தது பிச்சுட்டியா? நல்லா 40 தடவை தோப்ப போட்டு சுத்தி வச்சிருந்தது.
என்னமோ தெரியல, மைக் என்னைய பார்த்தாதான் அப்படி விடமா.
ஏன் இது என்ன நல்லா கங்காத்தி போலியே.
ஆமா, லேட் ஆகி போச்சு.
நம்ம இடத்துக்கு மேல ஒருத்தர் வந்து நாரத மாதிரி சேர்ந்திருக்காரு.
மேல இருந்து கீழே எதுக்கு வந்திருக்கிறார்?
ஆமா, ஆசீர்வாதம் பண்றதுக்காக வந்திருக்காரு.
ஆசீர்வாதம் கூப்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிப்போம்.
ஆமா, வாங்க சுவாமி.
வாங்க சாமி, வாங்க சாமி.
சாமியார் ஆளை காணாம போல, சாமியார் ஓடி போயிட்டார் போல.
அடி வாங்க.
பரவாயில்ல, வந்துட்டாரு.
ஆமா,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வருகிறீங்களா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வருகிறீங்களா? தவம் படிக்க வேதம் படிக்கும் இடத்துக்கு நீங்க வரலாமா? வேண்டாமா சாமி வேண்டாம்.
குலவழக்கப்படி ஆடி பாடி வர குலவழக்கமாக இருந்தாலும்
ஆடி பாடி வர வைக்க இது வந்து உங்க ஃபேமிலி ஸ்டெப்பு. இந்த அவங்க வந்தாலும் இப்படித்தான்.
இருந்தாலும் நம்மளுடைய அழகை பார்க்கிற பொழுது எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
அடிநாய என்ன அழகாக இருக்கு.
ஆமா,
எந்த கலைஞனும் இவளை சிலை வடிப்பான், எந்த புலவன் இவளை பாட்டில் வைப்பான்.
கலைஞனும் இவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவளை பாட்டிசைப்பான்.
எந்த கலைஞனும் இவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவளை பாட்டில் வைப்பான். அந்த இயற்கையும் இவள் மேல் காதல் கொள்ளும் அவள் இணைவாரே. காலம் வெல்லும் நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பே, நல்ல அழகி என்பே. நான் கேட்டதிலே இவள் வார்த்தையை தான் ஒரு கவிதை என்பே, ஒரு கவிதை என்பே.
நான் பார்த்ததே
இவள் ஒருத்தியை தான்.
தம்பி நீ சொல்றா.
இவள் ஒருத்திக்குத்தான் நல்ல அகலம் என்பே. வாத்தா தங்கச்சி, வாடா வாடா வள்ளிக்கண்ணு, வாடா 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 தங்க பிள்ளை, வாடா வாடா வாடா.
பொங்கல் பொங்கல் வச்சு மஞ்சள் மஞ்சள் தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
மாசம் தை மாசம் பூ பூக்கும் மாசம் தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம். சிறு கிளிகள் பறந்து ஆடு, வண்ண கவிகள் குயில்கள் பாடு. சிறு கிளிகள் பறந்து ஆடு, வண்ண கவிகள் குயில்கள் பாடு. ஒரு ராகம் ஒரு தாளம் ஒன்று சேரும் நேரம் என் நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். வாய்க்காலையும் வயல் காற்றையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தால் இனித்திருப்பாயும் நாள் வரை. குழந்தைகள் கூட குமரியும் பாட அந்த மாருதம் தீருமோ, வழக்க மாருதம் பாடுதோ. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். நதியே வருக, நதியே வருக, நிலையே தருக. நான் தூங்கியே நாளானது, அதிலே எனக்கு ஒரு மோகம் வந்தது. வால்மீனியும் நூலானது, அதிலே எனக்கு ஒரு ராகம் வந்தது. மனதில் கூட நினைவுகள் ஓட உன்னை பார்த்ததும் கூடுமோ, அந்த தாயும் தேடுதோ. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கலும் பொங்கலும் மஞ்சளும் மஞ்சளும் எடு தங்கச்சி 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 நஞ்சையும் நஞ்சையும் என்று பூமியும் சாமி வேறு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
தங்கச்சி நம்ம இடத்துக்கு
ஏ யாருமே வாங்கி வரலன்னா நான் என்னதான் பண்றேன்? சரி இருக்கட்டும்.
சங்கு விருப்பரா இருக்கான்.
சூப்பரா சொல்றாரு.
சரி இன்றைக்கு தான் சரியா இருந்துச்சு.
தங்கச்சி நம்ம இடத்துக்கு மேல ஒருத்தர் இருந்து எட்டு கொக்கர பூஜையா ஒரு சாமியார் வந்திருக்காரு.
சரி. கொக்கர சர்வ பூதி சாமியாரா? யாரு பாரு?
சாமி நல்ல சாமி தான்.
சுழி சரியில்லையா?
கொக்கர பூதி.
சே, சே, சரி, சரி. எல்லாம் ஒரு செட்டு தானே. சரி இருக்கட்டும். ஆக நாரத மகாமுனிவர் வந்திருக்காரு.
வந்திருக்காரு.
நம்ம கிட்ட வந்திருக்காரா?
ஆமாத்தா.
பிரம்மாவின் புத்திரரா?
புத்திரர்.
கலைவாணியின் மைந்தனா?
மைந்தன்.
அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
வாங்க சாமி.
நாராயண நமோ நாராயண.
சாமி நமஸ்காரம்.
வரும்போதே சாராயம் தான் வர்றாரு.
கலைவாணி போற்றும் புதல்வரே, கான பிரியரே, கருணையின் வடிவான புனிதரே, கருணையின் வடிவான புனிதரே,
கலைவாணி போற்றும்.
கான பிரியரே, கருணையின் வடிவான புனிதரே, கருணையின் வடி.